ஜனநாயகன் நம்ம தளபதி விஜயோட கடைசி படம் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் ரசிகர்களும் சரி, சினிமாவை சார்ந்தவர்களும் சரி, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது கடைசி படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம thalapathy vijay அவர்கள் 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நடிக்க வருவார் அப்படின்னு நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க. அண்மையில் மிஷின் கூட பார்த்தீங்கன்னா அதைத்தான் சொல்லியிருந்தார். vijay சார் நடிக்க வந்துடுவார் அப்படி தான் நான் நம்புகிறேன், அதைத்தான் நானும் ஆசைப்பட்றேன், அவர் மாதிரி ஹீரோக்கெல்லாம் சினிமா விட்டு விலக போகக்கூடாதுன்னு ரொம்ப அக்கறையோட பேசியிருந்தார் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் நோக்கி போயிட்டுருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் தளபதி விஜயோட பிறந்தநாள் அப்போ ஒரு செமத்தியான அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க நம்ம ஹெச்னோ டீமு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் படத்தோட மிகப்பெரிய அப்டேட்டு தளபதி விஜயோட பிறந்தநாள் ஜூன் 22ஆம் தேதி வரப்போகுது. அதுவும் அப்டேட்டு கிடையாது, மிகப்பெரிய ஒரு சம்பவம். என்ன அப்படின்னா இந்த ஜனநாயகன் படத்தோட மோஷன் போஸ்டரோ இல்லை டைட்டில் டீசர் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஆசிலேஷன் போயிட்டுருக்கு. வெறும் மோஷன் போஸ்டரை விடலாமா இல்லை சின்னதாக ஒரு டீசரே விட்டு ரசிகர்களுக்கு வந்து விருந்து கொடுக்கலாமா அப்படின்னு. ஸோ அது குறித்த டிஸ்கஷன்லாம் போயிட்டுருக்கு. விரைவில் அதை வந்து முடிவு எடுத்துடுவாங்க. ஏன்னா இன்னும் 1.5 மாதத்துக்கு மேலே இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் படத்தோட டீசருக்காக யாரெல்லாம் நீங்கள் காத்திருக்கீங்க, ஜனநாயகன் படம் பொங்கல் ரிலீஸ் ஆச்சுன்னா யாரெல்லாம் முதல் நாள் முதல் காட்சி பார்ப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம thalapathy vijay அவர்கள் அரசியலில் படு தீவிரமாக இருக்கார். எங்கே பார்த்தாலும் மாநாடு, மக்கள் கூட்டம் அப்படின்னு போயிட்டுருக்காரு. இந்த நேரத்தில் ஜனநாயகன் படத்தோட சினிமா நியூஸ், விஜயோட சினிமா நியூஸ் வந்தால் எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி vijay Jananayagan படத்துக்கு அப்புறம் சினிமாவுக்கு முழுக்கு போடுறது சரிதானா, இல்லை அவர் மீண்டும் நடிக்க வரணுமா, உங்களுடைய விருப்பம் என்ன ஒரு ரசிகனா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.